நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க என்னது மல்லிகை கடையில் வரிசையாக ஆளுங்க நின்றுட்டுருக்காங்க இவன் கடைக்கு எப்போ வந்தாலும் கூட்டம் தாயா கொஞ்சம் நேரம் நிற்போம் ஆஹா நேரம் போயிட்டே இருக்குது ஏவா எனக்கு ஒரே ஒரு ஜாமான் தான் கொடுத்துரு ஆமாம் என்ன வேணும் உனக்கு நல்ல எண்ணெய் ஒரு பாக்கெட் கொடு கொஞ்சம் பக்கத்தில் வா ஏப்பா பக்கத்தில் வந்தால் தான் எண்ணெய் கொடுப்பியப்பா எப்பா பக்கத்தில் கூப்பிட்டு அடிக்கிற நல்ல எண்ணெய் கேட்குற அப்போது இது வரைக்கும் நான் உனக்கு கொடுத்ததெல்லாம் கெட்ட எண்ணெய்யா அப்போ எங்களுக்கும் அதே நல்ல எண்ணெய் கொடுங்க பாரு நீ கேட்கவும் அவங்களும் அதே மாதிரியே கேட்குறாங்க ஏப்பா நான் சரியாக தானேப்பா கேட்டேன் கொஞ்சம் வெயிட் பண்ணு வர்றேன் நல்ல எண்ணெய் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போயிட்டு நீங்கள்லாம் அப்புறமா வாங்க ஏப்பா அப்போ நானும் கிளம்பவா நீ இரு என்னமோ வரைக்கும் கெட்ட எண்ணெயை கொடுத்த மாதிரி இப்போது நல்ல எண்ணெய் கேட்குற ஏப்பா நீ எப்போவுமே நல்ல எண்ணெயை தானேப்பா கொடுப்ப அப்படின்னா வாயு மூடிட்டு வாங்கிட்டு போக வேண்டியது தானே இப்போ உன்னால் அந்த நாலு கஸ்டமரும் நீ கேட்ட மாதிரியே கேட்டு அவங்கள நான் திருப்பி அனுப்பிட்டேன் எனக்கு எவ்வளோ லாஸ் தெரியுமா ஆஹா என்ன அது இப்படி எரிஞ்சு விழுகிறான் ஒருவேளை என்ன கேட்டதால் எரிஞ்சு விழுகிறானோ எப்போவுமே ஒரிஜினல் எண்ணெயை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ நீ வந்து நல்ல என்னன்னு கேட்டா என்ன அர்த்தம் ஏப்பா வீட்டிலேயே முடிவு பண்ணிட்டு தான் இங்கே வந்து கேட்ட அப்போது நல்ல எண்ணையான்னு கேட்டு என் பிஸ்னஸை கெடுக்கணும்னு வீட்லேயே முடிவு பண்ணிட்டு தான் நீ கடைக்கு வந்திருக்க அப்படித்தானே ஏப்பா என்ன தானேப்பா கேட்டேன் உன்னை எப்படி எங்கிட்ட நீ கேட்க முடியும் ஆஹா என்ன கேட்கலப்பா நீ அப்பா இப்போ தான் என்ன கேட்குறேன்னு சொன்னேன் அதுக்குள்ளே மாற்றி சொல்கிறியா நீ என் பிசினஸ் கேடுக்கணுனே முடிவு பண்ணி வந்திருக்க ஏப்பா எனக்கு என்னையே வேண்டாம் உன்னையே நீ வேண்டான்னு எங்கிட்ட எதுக்கு சொல்ற சரிப்பா வேற ஏதாவது என்ன கொடு நான் வேற எந்த என்ன கொடுத்தாலும் நீ நல்ல எண்ணெய் தான் கேட்ப அதான் வேற என்ன கொடுன்னு சொன்னானே வேற என்னென்னு ஒரு எண்ணெய் கிடையவே கிடையாது எது கேட்டாலும் கொண்டக்க மட்டக்க பேசுறானே ஐயா ஏப்பா நான் வேற கடையில் வாங்கிக்கிறேன் ஆளை விடு அப்புறம் எதுக்கு இந்த கடைக்கு வந்த வந்தது மட்டும் இல்லாமல் என் பிஸ்னஸே கெடுத்துட்டு இப்போது வேறு கடைக்கு போகிறேன்னு சொல்கிறியா ஏப்பா நான் கேட்ட எண்ணையும் கொடுக்க மாட்டேங்கிற வேறு எண்ணெய் கொடுன்னா அதுக்கும் குண்டக்க மட்டக்க பேசுகிற நான் என்ன தான் பண்ணுறது ஒரு ஒரு எண்ணிக்கையும் ஒரு பேர் வச்சுருக்காங்கல்ல அதை சொல்லித்தானே நான் கேட்டேன் ஆனோ நீ கேட்ட நல்ல எண்ணன்னு ஒரு எண்ணெய் இல்லவே இல்லையே எப்பா நான் கேட்டது நல்லெண்ணப்பா ஓ நீ கேட்டது நல்லெண்ணா ஆமாம்ப்பா ஆமாம் அறிவு இருக்கா உனக்கு நல்லெண்ணு சேர்த்து சொல்ல வேண்டியதானே எதுக்காக நல்ல எண்ணென்னு பிரித்து சொன்னேன் எப்போ ரெண்டுமே ஒன்று தானப்பா அதை இப்படி நல்லெண்ணங்கிறது ஒரு பிராண்டு நல்ல எண்ணங்கிறது நாம் சொல்கிறது புரியுதா ஆஹா எதிலெல்லாம் குத்தம் கண்டுபிடிக்கிறான் மாதிரியா தெரியாத்தனமா நல்ல எண்ணெய்ன்னு பிரித்து சொன்னதுக்கு நம்மளை பிரித்து மேஞ்சிட்டான ஐயா எப்போ அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு இல்லை சீக்கிரம் கொடுப்பேன் நான் கிளம்பணும் ஆமாம் நீ கேட்டது சமைக்கிற நல்லெண்ணையோ இல்லை விலக்கேற்றுற நல்லெண்ணியோ இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ